சிவனோட கையெழுத்து பார்க்க ஆசையா? சிவபெருமான் எப்படியெல்லாம் எழுதியிருப்பாருன்னு பார்க்க ஆசையா? அதுவும் நம்ம தினம் தினம் உருகி உருகி பாடுற திருவாசகத்தை சிவபெருமான் எந்த மாதிரியெல்லாம் எழுதியிருப்பாருன்னு பார்க்க ஆசையா? அதை பற்றிய பதிவு தான் இது. நம்ம ஏற்கனவே பார்த்து இருப்போம், மாணிக்கவாசகர் சொல்ல சொல்ல சிவபெருமானே thiruvasagam அவரோட கைப்பட எழுதியிருக்காருன்னு. அப்பேற்பட்ட அந்த அரும்பெரும் பொக்கிஷம் இன்னமும் நம்ம பூலோகத்தில் வச்சு பாதுகாத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, மகாசிவராத்திரி அன்னைக்கு அதை நம்மளால் பார்க்கவும் முடியும் அப்படின்னா அதை விட ஒரு சிவபக்தர்களுக்கு வேற என்ன சந்தோஷம் இருக்க முடியும்? அந்த விலை மதிக்க முடியாத ஓலைச்சுவடியை பல இடையூறில் இருந்து காப்பாற்றி இன்னைக்கும் நம்மளால் பார்க்க முடியுது அப்படின்னா அதற்கு காரணம் ஸ்ரீ நாகலிங்க சுவாமிகள் ஆவார். அந்த காலத்தில் நம்ம கோயில் மேலே படையெடுத்து வந்த படை வீரர்கள்கிட்ட இருந்து அந்த சுவடியை காப்பாற்றி சிவபேறு பெற்றவர் தான் இந்த ஸ்ரீ நாகலிங்க சுவாமிகள். இன்னைக்கு அந்த சுவடி இருக்கக்கூடிய இடத்தை தேர்வு செஞ்சது யாருன்னா நம்ம சிவபெருமான் தான். ஸ்ரீ நாகலிங்க சுவாமிகள் படை வீரர்கள் கிட்ட இருந்து இந்த சுவடியை காப்பாற்ற என்ன பண்ண அப்படின்னு தெரியாம மிகவும் கலங்கி போய் இருந்த சமயத்தில் சிவனை நினைச்சி பயங்கரமா தியானம் செய்கிறாரு. அப்ப அவரோட நெற்றி பொட்டுல ஒரு ஒளியை வீசி அந்த சுவடியை பாதுகாத்துறதுக்கான இடத்தை காட்டுறாரு. அந்த இடம் எங்க இருக்கு அப்படின்னா புதுச்சேரியில இருக்கு. ஸ்ரீ நாகலிங்க சுவாமிகளும் சிவபெருமான் எழுதின அந்த திருவாசக பெட்டகத்தை எடுத்து அந்த இடத்துக்கு வந்து சேர்றாரு. அங்க ஒரு சின்ன மடத்தை அமைச்சு தினந்தோறும் அதற்கு பூஜையும் செஞ்சுட்டு வராரு. நாட்கள் போக போக அவருக்கு சிவபக்தி அதிகமாகுது, அவரோட சக்திகள் பெருகுது. இதை தெரிஞ்ச அங்கிருந்த மக்கள் அவரை பார்க்க வர ஆரம்பிக்கிறாங்க. இப்பேற்பட்ட மகானான ஸ்ரீ நாகலிங்க சுவாமிகள் கொஞ்ச நாள்ல ஜீவசமாதி அடையிறாரு. இப்போ அந்த மடத்துக்கு பெயர் என்ன அப்படின்னா புதுவை ஆதீனம் சிதம்பரம் ஸ்ரீ படபூஜை அம்பலத்தாடும் சுவாமிகள் திருமடம். புதுச்சேரி பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. அம்பலத்தடையார் மடம்னு கேட்டால் தெரியும். ஒவ்வொரு ஆண்டும் மகாசிவராத்திரி அப்பா அந்த திருவாசக பெட்டம் திறக்கப்பட்டு பூஜைகள் நடத்தப்படுது. மகாசிவராத்திரி இரவு 10 மணிலிருந்து 1 மணி வரைக்கும் நம்மளால் அந்த சுவடியை பார்க்க முடியும். மற்ற நாளில் பார்த்தீங்க அப்படின்னா அதை பெட்டகத்தில் தான் இருக்கும். மகாசிவராத்திரி அன்னைக்கு மட்டும்தான் அதை வெளியே எடுத்து பூஜை பண்ணுவாங்க. வாழ்க்கையில் ஒரு முறையாச்சு சிவனின் கைப்பட எழுதிய அந்த ஓலைச்சுவடியை பார்க்குற பாக்கியம் நமக்கு எல்லாம் சிவபெருமான் தந்து அருளணும். உங்களில் யாராச்சும் அது ஏற்கனவே பார்த்துருந்தீங்கன்னா நம்ம நேயர்களுக்காக அதை பற்றின தகவல்கள் ஏதாச்சும் இருந்தால் பதிவிடுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச சிவபக்தர்களுக்கும் இந்த அருமையான விஷயத்தை சொல்லுங்கள். சிவாய நமக. திருச்சிற்றம்பலம்.